புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் இன்றிரவு 8 மணிக்கு மேல் போக்குவரத்துக்கு தடை. புத்தாண்டு நமக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை மட்டுமே அளிக்கும். தமிழ்நாட்டு மக்களுக்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வாழ்த்து. மேட்டூர் அணையில் திருச்சி மண்டல தலைமை பொறியாளர் ஆய்வு. அணை நிரம்பினாலும் உபரி நீர் திறக்க வாய்ப்பில்லை என தகவல். டெல்லியில் அர்ச்சகர்களுக்கு மாதம் 18,000 ரூபாய் ஊதியம் வழங்கப்படும். ஆம் ஆத்மி தேர்தல் அறிக்கையில் கெஜ்ரிவால் உறுதி. தமிழ்நாட்டின் பண்பாட்டு அடையாளம் திருக்குறள். குமரிமுனை திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். ஸ்மார்ட் மீட்டர் கொள்முதலுக்கான ஒப்பந்த புள்ளியை ரத்து செய்தது தமிழ்நாடு மின் வாரியம். அதானி சர்ச்சையை அடுத்து நடவடிக்கை. தமிழ்நாட்டின் நலன்கள் உரிமைகள் மீது படிந்துள்ள இருள் விலகி ஒளிபிறக்க புத்தாண்டு வகை செய்யட்டும். அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து. தங்கம் விலையில் பவுனுக்கு 320 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 56,880 ரூபாய்க்கு விற்பனை. சென்னை செம்மொழி பூங்காவில் வரும் 2ஆம் தேதி மலர் கண்காட்சி தொடக்கம். 18ஆம் தேதி வரை நடைபெறும் என தகவல். தென்கொரியாவில் அதிபர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட யூன் சுக் இயோலை கைது செய்ய அந்நாட்டு நீதிமன்றம் அதிரடி ஆணை.